வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க?
சொல்லவே இல்ல.
சும்மா இது ஷூட்டிங்.
அப்படியா?
ஆமா. ஐயோ, உண்மையா ஷூட்டிங்கு. வணக்கம், நான் உங்கள் வாசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். என்ன வாசா ஒரு தினுசாக இருக்கேன்னா இனி எல்லாம் அப்படிதாங்க. ஆனால் இப்படி இல்லை. அதாவது இது கல்யாணத்துக்கு முன், இது கல்யாணத்துக்கு பின். சீரியஸாக சொல்ல போனால் எங்கள் குடும்பத்தோட வழக்கமே இதுதான். கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படியே அமைதியாக இருப்பாங்க. ஐயோ, எங்க வேறு பார்க்குறது. கல்யாணத்துக்கு முன்னாடி அமைதியாக இருப்பாங்க. அப்புறம் கல்யாணம் ஆனால் என்ன ஆகுதுன்னே தெரியாது, இல்லை டெரர் ஆயிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்க போகிறது இல்லை. ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான். TTF இன்றைக்கி என்ன vlogனு வந்து பார்த்துக்கிங்கன்னா நம்மளோட கல்யாண vlog தான். ஆக்சுவலி என்னால் நம்பவே முடியல. அதுவும் நம்ம கேங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முதல் முதல்ல திருமணம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனாலும் லவ் மேரேஜ், இரு வீட்டு சம்மதத்தோடு தான் நடக்குது. ஆனால் என்னென்னா ரெண்டு பேரோட வீட்டிலேருந்து வர முடியல. ஆனால் எங்கள் அண்ணாங்கெல்லாம் வந்திருக்காங்க. எங்கள் பாட்டி வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மாவும் வரணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணோட அப்பா, அதாவது எங்கள் அம்மாவோட தம்பி வந்தால் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் எங்கள் அம்மானால வர முடியல. பட் வீடியோ காலில் பண்ணி காட்டுவோம். அப்புறம் அஜீஷோட அம்மா அப்பாலாம் எதனால் வர முடியலன்னா எங்கள் அம்மா ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்கன்னு அவங்க வரல. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா வந்து ஏன் வரலன்னா குடும்பம்லாம் தப்பாக நினச்சிப்பாங்கன்னு சொல்லி வரல. ஆக மொத்தம் யாரும் அவங்க மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரணும்னு சொல்லி வரல. எங்கள் அண்ணன் மட்டும்தான் வரணும்னு சொல்லி கரெக்டாக வந்திருக்காரு. இவர் வந்து எங்கள் அண்ணன். ஸோ எங்கள் அண்ணாங்க வந்துட்டாங்க. எங்கள் அண்ணாங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. அண்ட் கேமராமேன் அண்ணாக்கள். சரி, ரெண்டு வீட்டில் சம்மதம் எப்படி வாங்கினேன் அப்படின்னாங்க. ஆக்சுவலி நாங்கள் வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளம்பி வாங்க, நாங்களே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னாங்க. அப்போ இது ஒத்துக்கிட்டாங்க தானே. ஆனால் நாங்கள் நம்ப மாட்டோமே. என்னென்ன சொல்கிறீங்க, நீங்களே வந்துருங்க, நாங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்னு சொன்னாங்க. போலாமா? சிரிக்கிறாருங்க என்ன. ஸோ எங்கே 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 தொட மாப்பிள்ளை எங்கே? ஆ ஓகே, மேக்கப் போட்டுட்டு இருக்கீங்களா? போடுங்க போடுங்க. அண்ட் வந்து நம்ம அர்ச்சகர் அண்ணன் இருக்காரு. ஸோ அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கி எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஏ போட்டுறாதுரா புள்ள அப்படின்னு சொல்லி. ஸோ ஆக்சுவலி நம்ம டைஹார்ட் TTF அண்ணன். ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல அர்ச்சகராக இருக்கார். ஸோ கல்யாணம் ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஸோ எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறது எதுவுமே தெரில. ஜஸ்ட் ஒரு ஃபோன் அடித்தேன். அண்ணனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தந்துட்டாரு. இப்போ நம்ம நமக்கு எங்கே கல்யாணம் நடக்குதுனாங்க, குருவாயூரில் தான் கல்யாணம் நடக்குது.
வணக்கம்.
இதோ
இந்த கல்யாணத்துக்கு என்னை இன்வைட் பண்ணாங்க, நான் வந்திருக்கேன். எனக்கு வேற
ஆமாம், தலைமை தாங்கி நடத்துறது நீ தான்.
ஐயோ அப்படி சொல்லாத.
நான் பேச
அப்படிதான் எங்கள் அக்கா சொல்லிடுவேன்னு சொல்லி வரலடா. எனக்கு கஷ்டமா இருக்குடா. எங்கள் பாட்டி வரணும்னு ஆசைப்படுறாங்க. எங்கள் அம்மா வந்து நான் தான் இன்வைட் பண்ணேன்.
இப்போ என்ன காமிக்கிற, இப்போ என்ன காமிக்கிற? அப்போ நான் தலைமை காமிச்சேன்.
எல்லாரும் தலைமை தாங்கி தான் நடத்தி வைக்கிறீங்க.
எல்லாரை விடையும் கல்யாணம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாரும் எனக்கு முன்னாடி பண்ணுறீங்களடா.
அதான்டா எனக்கும் தெரியல. நம்ம கேங்லேயே எனக்கு கல்யாணம் நடக்கும்னு நான் ஃபர்ஸ்ட் நடக்கும்னு எதிரே பார்க்கலடா. ஆனால் TTF நீங்கள் என் மேலே கண்டிப்பாக கோவமாக இருப்பீங்க. என்ன வாசா கல்யாணத்தை எப்படிலாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம், நீங்கள் ஏன் வாசா சிம்பிளாக பண்ணுற அப்படின்னா ஆக்சுவலி TTF
சூழ்நிலை
சூழ்நிலை அது போக வந்து பண்ணால் ஃபஸ்ட்டே நான் நிறைய வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். TTF maybe ஓடி போய் கூட கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி நான் சும்மா சொல்லலை. ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு அப்படி மைண்டில் எப்பவுமே
சொல்லுதான் செயலாயிடுச்சு.
சொல் தான் செயலாகும், அது கரெக்டு தான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. பட் நிறைய லைவ்லலாம் நான் சொல்லியிருக்கேன், vlogsல கூட சொல்லியிருக்கேன்.
எப்பா நாங்களாம் மேக்கப் போட்டோம், கல்யாண மாப்பிள்ளை இன்னும் மேக்கப் போடலையா?
லைட்டாக போடுப்பா, போப்பா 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 போ, லைட்டாக போ. நான் இந்த ஸ்வெட்டு வருது, அதை எப்படி துடைக்குது?
மேக்கப்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா என் மாமா பொண்ணுக்கும் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. பட் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா என் மாமா பொண்ணு மேக்கப் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட் கூப்பிட்டாச்சு. ஆனால் இங்கே என்ன ட்விஸ்ட்னா பசங்க வந்து பண்ணால் எனக்கும் கூப்பிட்டுட்டாங்க. பட் நான் பெருசாக போட மாட்டேன் இல்லைங்க, அதனால வந்து நம்ம பசங்க எல்லாருமே போட்டுக்கிட்டாங்க.
பாசித் பாசித்
இங்கே பாருங்க எப்படி பவுடர் அடிச்சு விட்டு வெள்ளையாக்கி விட்டாங்க, பெயிண்ட் அடிச்சு விட்டுச்சு.
சூப்பராக பின்னாடி வச்சு சூப்பராக இருக்கா பேண்ட்டு?
அப்படிலாம் இல்லை, அண்ணன் தான் வந்து பண்ணால் நமக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு.
இந்த செப்பல் போடு, நல்லா இல்லையா? நல்லா இல்லையா?
அண்ட் வந்து அண்ணாங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா கேமராமேன் டீம். வாங்க பார்த்தோம் நம்ம பிள்ளைங்களா, வாங்க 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 எல்லாரும் வாங்க.
பேஸ்ட்டு, பல்லு இருக்கிற பேஸ்ட்டு. இது தராரு தராரு.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ண நேராக எங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். பட் கல்யாணத்துலேயே வந்து பண்ணால் பயங்கர அலப்பறை நடக்க போகுது. அண்ட் வந்து இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாரையும் சொல்லிட்டேன்.
செம்மையா இருக்குடா மேக்கப் போட்டோன்னே.
எப்படி ஒரு
எங்கள் இப்போ வந்து எங்கள் பாட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் பாட்டி உங்ககிட்ட என்ன சொன்னாங்க, என்ன
தெரிஞ்சுக்கோ.
நெஞ்சலி நெஞ்சலி.
நெஞ்சு வலி ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருக்கேன்.
நெஞ்சு வலியை விடு, எங்கள் பாட்டி வந்து வரேன்னு தானே சொன்னாங்க ஃபர்ஸ்ட்.
ஆ
அதுக்கப்புறம் எனக்கு என் பையனே எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடல, நான் எப்படி வர்றதுன்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணேன்.
ஆ நீ கூப்பிட்ட.
ஃபோன் பண்ணதுக்கப்புறம் சரி ஃபர்ஸ்ட் உங்கள் அண்ணனுக்கு பண்ணு அப்படின்னாங்க. அண்ணனுக்கு கால் பண்ணி இன்வைட் பண்ணேன். அண்ணன் மாமா சொன்னார், மாமா சித்தப்பா சொன்னார், சித்தப்பா பெரியப்பா சொன்னார், எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணிட்டேன்.
அரேஞ்ச் மேரேஜா? இது அரேஞ்ச் மேரேஜா?
எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அது என்ன அரேஞ்ச் மேரேஜா?
ஆனால் அவங்க மொத்தம் எங்கள் அண்ணா அவங்க வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கடா சீரியஸாக. யாருமே நேற்று ஒரு மாதிரி சேட் ஆகிட்டேன்.
சரி, என்கிட்ட ஒரு மைக் கொடுத்துட்டியா?
எது இங்கே தான் இருக்குது.
நான் பேஸ்ட்டு பேஸ்ட்டுன்னு கத்திட்டு என்ன கேட்டிருக்குமே.
அதெல்லாம் கேட்டிருக்கோம். ஸோ வந்து அவ்வளோதாங்க.
வாடா மேக்கப்போ போடுறா, வெயிட் பண்ணுறா, பாரு அவர் வீடியோ பாரு.
நீங்கள் வந்து ஏய் அல்ல இல்லை மேக்கப் போட்டாச்சு, நான் போட்டேன்.
டேய், அவர் வீடியோ, டேய், அவர் வீடியோ எடுத்துடணும்டா.
ஆனால் வாங்கினா நம்ம ஃபோட்டோகிராஃபி ஆரம்பிச்சிடலாம். நான் கீழே போய் பொண்ணு மட்டும் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேய், அவர் வீடியோ எடுக்கணும்டா, ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கணும்டா. உட்காரு.
ஆக்சுவலி வந்து நான் இங்கெல்லாம் இல்லைங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு ரூமில் தான் இருந்தேன் இத்தனை நேரம்.
சரி, ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்.
ஸோ வந்து அதுக்கப்புறம் சாரி கட்டணும்னு எனக்கு துரத்தி விட்டாங்க.
நான் தலைவரி மட்டும் எடுத்துமே போட்டு சும்மா.
இல்லை இல்லை பண்ணிட்டேன். இல்லை அவ்வளோ ஐயோ வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
டேய், அவர் வீடியோ எடுத்து.
இவர் யாருன்னு வந்து பார்த்துட்டுனா எங்கள் சென்னையில் ஹவுஸ் ஓனர்.
ஓகே ஓகே
அவர் ஓடுவார். ஏன் உண்மையாக நான் மாசி எல்லாரும் வந்துட்டீங்க.
ஓகே.
கார்த்தி தம்பியை கூப்பிடல நான் கோவம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம TTF சொந்தக்காரங்க, பெரியப்பா பெரியம்மா, சித்தப்பா சித்தி, அண்ணன் தம்பி தங்கச்சி, நம்ம நண்பர்கள், அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, என்ன ரொம்ப பிடிச்சவங்க எல்லாரும், நம்ம TTF எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. இன்வைட் பண்ண முடியாமல் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்தவொடனே பண்ணி வைக்கிறாங்க. என்னால் என்ன பண்ண முடியும், பண்ணி வைக்கிறாங்க. ஆமாம் பண்ணி வைக்கிறீங்க நீங்களாம்.
எப்படி பேசுறான் பாரு, தப்பிச்சுக்கிறான். சரி உட்கார்றா, அவருக்கு ஒரு
சரிங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ண முடியல. ஆனாலுமே என் மனசில் எல்லாருமே நீங்கள் எப்பவுமே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. ஸோ யாரையும் இன்வைட் பண்ணலன்னு சொல்லி என்ன தப்பாக நினைக்காதீங்க. இது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. கண்டிப்பாக ரிசப்ஷன் ஃப்யூச்சரில் நாங்கள் வைப்போம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கண்டிப்பாக யாரும் ஒருத்தங்களை விடாமல் இன்வைட் பண்ணுவேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்கே இருந்து பார்க்குறீங்களோ அண்ட் வந்து நம்ம TTF எல்லாருமே எனக்காக வாழ்த்துங்க. உங்களோட வாழ்த்து தான் எனக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். ஸோ ஓகேங்க, என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு கண்டினியூ பண்ணுறேங்க. TTF time ஆச்சுன்னா மார்னிங் 8:45 ஆச்சுங்க. இப்போ நம்ம பொண்ணு ரூமில் தான் இருக்கோம். ஸ்வீட்டிங்க பாருங்கள். ஸோ என் பொண்ணு அழகாக இருக்காங்க. ஸோ ஆக்சுவலி மேக்கப்பே இல்லாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப அழகாக பேரழகாக இருப்பாங்க. ஸோ மேக்கப் போட்டதுனால ஓகே ஓகே அழகாக இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ TTF இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா 9 o'clock to 10 o'clock slot. இப்போ வந்து கேமராலாம் வந்துட்டாங்க. இப்போ ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அட்லீஸ்ட் 20 மினிட்ஸ் அதுக்கு டைம் கொடுங்கன்னாங்க. உண்மையாகவே இப்போ 20 மினிட்ஸ் பக்கம் தான் இருக்குது. ஸோ வந்து 20 நிமிஷத்துக்கு முன்னாடி பரபரப்பாக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். அண்ட் பாப்பாவுக்கு இன்னும் பூ வாங்கலை, ஆர்னமெண்ட்ஸ் வாங்கலை, எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஸோ எல்லாம் பரபரப்பாக இது பண்ணதுனால வாங்க முடியல. ஆக்சுவலி என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் தான் வாங்கணும்னு ஆசை. அதுக்கப்புறம் இந்த டூப்ளிகேட்லாம் போடுறதுக்கு எனக்கு ஒன்றும் பெருசாக ஆசை கிடையாது. அதனால நான் வேணான்னு விட்டுட்டேன். சொல்லிட்டு Don't worry, சரியா? என்னை நம்பி வந்துட்டேன், பார்த்துக்கலாம், சரியா? அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம், ஏன்னா பாப்பா சைட்லேருந்து இப்போதைக்கு யாரும் வரல. ஆனால் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடும். அண்ட் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 2 நாள் பக்கம் டைம் இருந்துச்சு இல்லைங்க. நான் நிறைய பேசினேங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கால் பண்ணி கொடுத்தேன், எங்கள் அக்காவுக்கு கால் பண்ணி கொடுத்தேன், எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி கொடுத்தேன். என்னை பற்றி உனக்கு எல்லாமே தெரியும், பட் இருந்தாலும் தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கோ, என் நெகட்டிவ் விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோ. எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா என்னோட என்ன எங்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள்லாம் சொல்லுங்கள், எங்கிட்ட பிடிக்காத விஷயங்கள்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு தெரிய வச்சுக்கிட்டோம். ஒன்றும் இல்லை சொல்ல, எல்லாம் எல்லாரும் சொன்னது தான். கோவம் வரும், ஆனால் குணம் இருக்கும். அதுக்கப்புறம் வேறு என்ன சொன்னாங்க? வேறு என்ன சொன்னாங்க? அவ்வளோதான். இல்லடி, ஏதோ சொன்னாங்களே இன்னும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். என்கிட்ட குரலை சுற்றி பேசுறதெல்லாம் எனக்கு, குரலை சுற்றி பேசுறதுன்னா அப்படி கிடையாது. நீ அன்பாக பேசினாலே நான் அன்பாக எல்லாமே கேட்டுப்பேன். கோவமாக என்கிட்ட பேசணும் அப்படிங்கிற அந்த ஒரு அவசியமே கிடையாது. அப்படி கோவமாக பேசினா எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி தான் உனக்கு நான் ஏதாவது கோவமாக பேச, அப்படி கோவமாக பேச மாட்டேன். அப்படி ஏதாவது சப்போஸ் வந்துச்சுனாலும் அது ஏதாவது சூழ்நிலையினால இருக்கும். <laughs> என்னடா அப்படிங்கிறீங்களா? அப்படி இல்லைங்க, அது ஏதாவது ஒரு சூழ்நிலை இல்லைங்க. ஏன்னா எவ்வளோ ஒரு டென்ஷன் இருக்கும், பிஸ்னஸ் பார்த்துட்டு, ஒர்க்கை பார்த்துக்கிட்டு, யூடியூப்பை பார்த்துக்கிட்டு, படம் நடிச்சுக்கிட்டு, அப்படி இப்படி இப்படின்னு நிறைய டென்ஷன் இருக்கும் இல்லைங்க. ஆனாலும் நான் பொண்ணு, என் பொண்ணுக்கிட்ட நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் அப்படிலாம் நான் கோவப்பட்டது கிடையாது, கோவப்பட போகிறதும் கிடையாது. நீ கவலைப்படாத, நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன். ராணி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ராணி மாதிரி பார்த்துப்பேன் உன்னை. இன்னும் ராணி மாதிரி பார்த்துக்கணும் தான் ஆசை. நான் வாங்கினா ஸோ வந்து ப்ரீ வெட்டிங்க்கு வந்துட்டாங்கங்க, இது ஷூட்லாம் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ போய் நாங்கள் வந்து பார்த்து நான் வாங்க வாங்க வாங்க. நம்ம அங்கே போனோம், நம்ம ஸ்லாட் அது அங்கே நடக்குது போல. அங்கே கல்யாணம் இந்த இடத்துல கல்யாணம் நடந்துட்டு இருக்கு, அங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே நினைக்கிறேன், இங்கே இல்லைன்னா இங்கே தான்.
ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் பண்ணுறது இந்த மாதிரி பிளாக் பண்ணி நான் இப்போ தான் பார்க்குறேன்.
அம்மா அம்மா எவ்வளோ நேரமாக உங்களுக்கு வீடியோ கால் பண்ணுறது? சீக்கிரம் வீடியோ கால் வாங்கம்மா, இந்த ஃபோனுக்கு, அஜி ஃபோனுக்கே வாங்க. என்ன இது, எங்கள் அம்மா பொறுப்பாக இல்லாமல் இருக்காங்க, ஒரு வீடியோ கால் வர மாட்டேங்கிறாங்க, ஆஃப்லைனில் இருக்காங்க.
இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பார்த்ததில்லை. அதுவும் ஓடி போய் கல்யாணம் பண்ற கல்யாணத்தை.
இதை கழுத்துல மாட்டு.
என் வீட்டுல பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு இருப்பாங்க.
அத்தை மாமா நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க என்னடா இவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு நினைக்காதீங்க. உங்க பொண்ணை தாங்கி தாங்கி தாங்கி, ஐயோ உங்க பொண்ணை தாங்கி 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 நான் பாத்துக்கிறேன்.
என்னடா ரெக்கார்ட் ஆன்லைன் வரலடா.
வருவாங்க வருவாங்க.
இது காட்டு, அட்டன் பண்ணு. உங்க அம்மாவா?
நான் வந்துட்டாங்க.
இது ஃபேஸ் லாக் இருக்கும்.
ஹாய் மம்மி, இங்க பாருங்க. இங்க ஹாய், இங்க பாருங்க.
அத்தை
நீங்க வரல. தாலி கட்டும் போது வீடியோ கால் பண்றேன், எடுங்க. இப்போ கால் பண்றேன். ஆ ஹாய். ஆ போட்டுறாதீங்க.
അവർക്ക് മലയാളം അറിയില്ല.
ஆ
മാല
தாலி கட்டுறாங்களா? தாலி கட்டுறாங்களா?
அண்ணா மாலையே போடல.
அதுவும் இல்லையா? கரெக்டா பாடுறா பிரேம.
தாலி கட்டி மாலை எடுத்து தாலி கட்டிட்டு தான் மாலை.
ஆமாங்கண்ணா.
தாலி கட்டிட்டு தான் மாலை போடணுமா?
நல்லா இருக்கா பிரேம. கெட்டி மேல கெட்டி மேல கட்டா.
அண்ணா ஒரே நிமிஷம், video call video call video call. ஒரே ஒரு அம்மா அம்மா
അവന്റെ അമ്മയ്ക്ക് വീഡിയോ കോൾ
அம்மாக்கு வீடியோ கால் பண்ணிட்டு அம்மாக்கு வீடியோ கால் பண்ணு.
என் போன்ல வீடியோ போயிட்டு இருக்கு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம், எங்க அம்மாக்கு மட்டும்.
சரி குடா பிரேம.
டக்குன்னு பிடிங்க தம்பி.
ஆ ஓகே ஓகே.
ஓகே, அங்க காமிங்க.
அக்கா அட்டன் பண்ணிட்டாங்களா? அட்டன் பண்ணலடா, அட்டன் பண்ணல.
சுவாமிகிட்ட காமிச்சு
எங்க சாமி
0.5ஆ?
எப்படி கட்டணும்னு தெரியலையேடா.
ஐயோ, முன்ன பின்ன கட்டி பழகின்னு தான் தெரியும்.
இல்ல மூணு முடிச்சு நானே போட்டுட்டுமாண்ணா? ஆஹா செம்மையாயிடுச்சுடா மாலை. மாலை எப்படி எப்படியோ பிளான் பண்ணா.
சூப்பரா உங்க வீட்டுக்கு போறோமா?
ஆமா, எங்க வீட்டுல கொலகாண்ட இருக்காங்க, அதனால.
எங்க வீட்டுக்கு தான் போறோம்.
இது எடுத்துருங்க. அடுத்து ரெண்டு ரெண்டு பேரா வச்சுக்கங்க நான் பிரேமுக்கு. அண்ணா
ஸோ எங்களுக்கு தலைமை தாங்கி எங்களது IPL movie director தான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு.
இது எல்லாம் கொளுத்தி போடுங்க, எல்லாருக்கும் தெரியும். சரி, என்ன தான் கூட்டிகிட்டு போவாங்க முத. அது சந்தோஷம்தான் கூப்பிட்டு சொல்லிவிடுங்க, அனௌன்ஸ் பண்ணுறேங்க. மைக் இல்லையே,
எங்கிட்ட இருக்கு
இருக்கா? என்ன பேசிக்க மாட்டேன்.
பாச்சு இருங்க, நான் பாப்பா கூட ஒன்று எடுத்துட்டு இருக்கிறேன். சரி சரி வா, ஃபோட்டோ போட்டுறாதீங்க. என்ன என் வருத்தம், எனக்கு என் கூலர்ஸ் இல்லை என் கூட, அது ஒரு வருத்தம். சென்னையில் இருக்கு.
ஹாய்டா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க?
சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க?
என்ன கல்யாணம் ஆச்சு சொல்லவே இல்ல.
சும்மா இது ஷூட்டிங்.
அப்படியா?
ஆமாம்.
பொய்.
ஐயோ உண்மையாக ஷூட்டிங்கு, நம்புங்க.
போட்டோ வேணும்ண்ணா.
வாங்க எடுத்துக்கலாம். என்ன ஷூட்டிங்னா நம்ப மாட்டேங்கிறீங்க, சும்மா செட்டப்பு.
நான் போட்டோ எப்படி சென்ட் பண்ணி தருவீங்க அதுக்கு?
நான் விளாக்லேயே போட்டுறேன், ஒரு சத்தியமாக போடுறேன் விளாக்ல.
சத்தியமா?
இதோ இவங்க தான் பொண்ணு, என் மாமா பொண்ணு, அவங்களே தான்.
ஹாய். மாமா பொண்ணு, மாமா பொண்ணு சொன்னீங்களா? அதான் உங்களை பார்க்க பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன்.
Thank you. கரெக்டாக கல்யாண கோலத்தில் தான் பார்க்கணுன்னு இருக்கு.
ஷூட்டிங்ல ஹீரோயின் தான் வராங்க கல்யாணத்துக்கு, மாமா பொண்ணுங்கிறீங்க.
ஆமாம், ஷூட்டிங்கில் ஹீரோயின். ஓகே, அடுத்தது வாங்க ஃபோட்டோ எடுக்கணும். வைஷு எங்க? எங்கே காணோம்? வைஷு கம்மி ஏர் ஸ்டாண்ட் இயர். சில உங்ககிட்ட நீ பாட்டு வைக்கிறதா, என் கிட்ட நீ பாட்டு வைக்கிறதா? வா. ம், பரவாயில்ல, எல்லாம் இருக்கிறதா குடும்பத்தில் அப்படி தான் இருக்கும். வேணாம், கையெல்லாம் போட வேணாம்.
அந்த பாயா இருக்கணும்டா.
சரி, என்ன போகலாமா?
எங்க
ஆ, வீட்டுக்கு?
அம்மா ஏ வாசனுக்கு ஒரு ஃபோட்டோ எடுங்கம்மா.
அது கோயிலுக்கு போ.
ஆ ஆமாம்ல, ஆ வா.
வாசனுக்கு ஒரு ஃபோட்டோ எடுங்கம்மா. இந்த மாதிரி நிறைய கேட்கும் போது நிறைய வச்சுக்கோ, ஆல்பம் நிறைய வந்து. ஆமாண்டா.
Happy married life.
Thank you so much dear.
இன்னும் லைஃப்லாம் வந்து ஒரு கட்டுக்கோப்போட இருக்கணும்.
அதான் என்னது TTF bro சடனாக கல்யாணம் பண்ணிட்டாரா?
நான் எடுத்துக்கிட்டோமா? ஓகே வா. நில்லு, நீ நில்றி, நீ கூலாரு, நீ கூலாரு. நீங்கள் ரோல் பண்ணிடுங்கண்ணா, நான் அப்பா இது பண்ணிக்கிறேன்.
சரியிலேயே விழணும்னு நினைக்கல, வேணாம்.
என்ன செல்லம், அதான் தாலியை காட்டு, எப்படி கட்டணும்னு வேற தெரில.
தித்துமா இருக்கா?
ஆ தூக்கிட்டுமா? ஆ
தூக்குங்க.
TTF எங்களுக்கு நல்லபடியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. எங்கள் அம்மா கூட ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க, இவங்க அம்மா கூட. இல்லை, அம்மா ஃபீல் பண்ணது தெரில போல். ஆ பரவாயில்ல, அழுகாமல் இருந்தால் புள்ள அவங்க அம்மாவை காமிச்சு அழுக வச்சிட்டேன்.
நீங்க பாக்க.
இருங்க, நான் எங்கள் டேரக்டர்கிட்ட ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு மஞ்சள் வீரன் டேரக்டர் கூட ஒரு வாட்டி ரைடு வந்திருந்தேன், கேரளா ரைடில்.
அப்படியா? சரி.
ஆமாம், அப்போ வந்து என் மாமா பொண்ணுக்கு வந்து துளசி மாலை ஒன்று வாங்கினேன்.
ஆ இப்படி உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க, கதையை சொல்லிட்டு போட்டோம்.
உட்காருங்க சொல்கிறேன், கதையை வந்து நான் சொல்லிட்டு போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு
நாங்கள் பண்ண கதை சரியில்லை, இப்போ இவர் ஒரு கதை விட்றாரு.
ஐயோ இல்லை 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 இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 2.5 வருஷத்துக்கு முன்னாடி இதே குருவாயூர் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ரைடு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட கேரளாவில் 12 டிஸ்ட்ரிக்ட் 11 டிஸ்ட்ரிக்ட் சம்திங் இருக்குது, 13 டிஸ்ட்ரிக்ட் சம்திங் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ட்ராவல் பண்ணும்போது நம்ம குருவாயூர் கோயிலுக்கு வந்திருந்தோம். குருவாயூர் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாலைன்னு சொல்லி என் மாமா பொண்ணுக்கு வந்து ஒரு செயின் டைப்பில் ஒன்று வாங்கினேன்.
சரி.
ஆனால் அது கடைசி வரைக்கும் அவள் கழுத்தில் போய் சேரவே இல்லை.
ம்.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்த்தா குருவாயூரில் எங்களுக்கு கல்யாணம் ஆகி குருவாயூரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா துளசி மாலை எங்கள் கழுத்தில் வந்து சேர்ந்துருச்சு.
ஆ, சென்டிமெண்ட்டாக சூப்பர்.
ரொம்ப சென்டிமெண்ட் ஆகி போச்சுண்ணே. அதுவும் குருவாயூரில் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. எல்லாம் அந்த ஒரு கடவுளோட அன்பு. ஸோ அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் எனக்கு கட்டாயம் திருமணம் பண்ணுறாங்க, உடனே கிளம்புவாங்க அண்ணன். தம்பி நீயா பண்ண பார்த்து பண்ணாதான் தப்பு, கட்டாய திருமணம் ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லி எனக்காக வந்து அண்ணன் வந்து தலைமை தாங்கி பண்ணி கொடுத்துருக்காரு.
இல்லை, சேஃப் சைட் கோல் அடிக்கிறாரு அப்படிலாம் கிடையாது. தம்பி வந்தேன், தம்பியை வாழ்த்தணுங்கிறதே வந்தேன்.
அண்ட் வந்து எங்களோட IPL Indian penal படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்குகளுக்கெல்லாம் வரப்போகுது. ஸோ டீசர், ட்ரெய்லர் அண்ட் வந்து சாங்ஸ் என்ன வந்தாலுமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்து பயங்கரமாக அடிச்சு தூள் கிளப்பி மாஸ் கிளப்பிடுங்க.
அநேகமாக ரிசப்ஷன் நடக்கும்போது இது நடக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ஆஃபீஸில் டீச்சர் ஏதாவது விடுவோம்னு நினைக்கிறேன்.
ரிசப்ஷன்
கண்டிப்பாக.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உங்களோட வீட்டு பிள்ளையோட இந்த திருமணத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்கள். முதல் படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்த்துக்களையும் உங்களோட சப்போர்ட்டையும் கொடுத்துருங்க. ரொம்ப நன்றிங்க. சரி வாங்க போகலாம். TTF time ஆச்சுன்னா ஆஃப்டர்நூன் 1:22 ஆச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரூமுக்கு வந்து எல்லா திங்ஸுமே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டுனா நேராக நம்மளோட வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஸோ வீட்டில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி என்ன ஆல்ரெடி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. ஸோ வந்து ஆர்த்தி எடுக்க சொல்லி கேட்டிருக்கேன், முன்னாடியே 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ ஆர்த்தி எடுப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தா மறுபடியும் ஒரு டைம் கால் பண்ணி இந்த டைமிங்க்கு வரேன்னு சொல்லியிருந்தோம். இங்கேருந்து ஒரு 4.5 hours journey. So நேராக வந்து பார்த்துட்டிங்கன்னா என் மாமா பொண்ணோட வீட்டுக்கு போக போகிறது கிடையாது. ஆக்சுவலி நான் ஃபஸ்ட் என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தேன்னா நேராக அவங்க வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போகலான்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா சம்பிரதாயம் படி நேராக எங்கள் வீட்டுக்கு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் பாப்பா வீட்டுக்கு போகிறத பற்றிலாம் பிளான் பண்ணோம். கல்யாணம் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் நம்பவே முடியல. ரொம்ப மேஜிக்கலான விஷயம். அதுவும் இவ்வளோ சீக்கிரமாக 25 வயசுலேயே நடந்துருச்சு. பட் இதை விட இதுக்கு முன்னாடி, அதாவது இயர்லி ஏஜ்லேயே பண்ணுறவங்கலாம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு 27 பண்ணிக்கோங்க. நல்லா நிறைய லவ் பண்ணி நிறைய கற்றுக்கிட்டு நிறைய லைஃப்பில் லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக பண்ணுங்கள் அப்பா அம்மா சம்மதத்தோட. என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேறு. எங்கள் வீட்டிலலாம் சம்மதம் தான், எங்கள் வீட்லேயும் சம்மதம் தான், அவங்க வீட்லேயும் சம்மதம் தான். பட் சொந்தக்காரங்க அப்படி இப்படி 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 நிறைய இருக்குது. ஸோ பார்த்துக்கலாம், எல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே தானுங்க. ஸோ வந்து அதனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சம்மதம் தான். அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு எங்கள் லைஃப் டோட்டலாக வேறு, அதை பார்த்துட்டு ஓடிலாம் போகாதீங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணுறதுல ரொம்ப கஷ்டம், நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அண்ட் வந்து மேரேஜுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ ஓடி வந்து கல்யாணம் பண்ணாலுமே பயங்கரமான செலவுகள்லாம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து சிம்பிளாக மேரேஜ் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக மேரேஜ் பண்ணுறது தான் பிடிக்கும். ஸோ எப்படியோ எங்கள் ஆசைப்படி வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே TTF வந்து நம்ம வீடியோ இதை என் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ வேறு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டு இருக்கோங்க. TTF இதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறதெல்லாம் நான் vlog எடுப்பேனா அப்படின்னு சொல்லி தெரில. ஏன்னா அந்த மெமரி கண்டிப்பாக எப்போவுமே நம்மளோட ஃபோன்லேயே இருக்கணும், எப்போ எடுத்து பார்த்தாலும் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக தான் இருக்குது. ஏன்னா என்ன வேணால் நடக்கும் இல்லைங்க, செம்ம ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாக இருக்கும். ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு கிளம்பலாமாடா. ஸோ என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம அடுத்த vlogல சந்திப்போம். உங்கள் வீட்டு பிள்ளைக்கு கல்யாணம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ண எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணணும். எங்கள் அம்மாவுக்கும் வீடியோ கால் பண்ணியாச்சு, அவங்க அம்மாவுக்கும் வீடியோ கால் பண்ணியாச்சு. மாமா மேபி பக்கத்துலேருந்து பார்த்துருந்துருக்கலாம். பட் எங்கள் மாமாவுக்கு நான் ஒரு பெஸ்ட் மருமகனாக இருப்பேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் கொஞ்சம் சேர்றதுக்கு கொஞ்சம் மேபி டைம் எடுக்கும், எல்லாம் பார்த்துக்கலாம். ஓகே TTF வந்து நம்ம வீடியோ இதை ரன் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிட்டு போங்க. வீடியோ எவ்வளோ வேகமாக சேவ் பண்ண பண்ணிருக்காங்க. பை TTF love you பார்த்து சேவ் பாருங்க. லவ் you so மச்சுங்க.